பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1726வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 12வது மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். தேசமெங்கிலும் நடக்கிற எல்லா ஆராதனைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, எல்லா ஸ்தல போதர்களை கர்த்தர் பயன்படுத்தும்படியாக ஜெபிப்போம். எல்லா சபை விசுவாசிகளும் தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்கும்படி ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 12வது வசனம். உங்களுக்கு புத்தி சொல்லும்படிக்கும் நீங்கள் நிலை கொண்டு நிற்கிற கிருபை தேவனுடைய மெய்யான கிருபைதான் என்று சாட்சியிடும்படிக்கும் நான் சுருக்கமாய் உங்களுக்கு எழுதி எனக்கு தோன்றுகிறபடி உண்மையுள்ள சகோதரனாகிய சில்வான் கையிலே கொடுத்து அனுப்புகிறேன். எனக்கு தோன்றுகிறபடி உண்மையுள்ள சகோதரன் சில்வான். இந்த சில்வான் என்ற வார்த்தைக்கு இன்னொரு பெயர் என்னன்னா சீலான்னு சொல்லி அர்த்தம். சீலாவும் சில்வானும் ஒரே நபர் தான். இந்த சில்வான் என்ற கிரேக்க வார்த்தையினுடைய அர்த்தம் என்னன்னா அர்ப்பணிக்கப்பட்டவர் என்ற அர்த்தம். அதுவும் தேவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர். இன்னைக்கும் இந்த சில்வானை போன்றவர்கள் திருச்சபை ஊழியங்கள்ல தேவை. அப்போஸ்தலனாகிய பவுல் சபைகளை ஸ்தாபிக்கும் போது, குறிப்பாக 2ஆம் மிஷினரி பயணத்தின் போது இந்த சில்வானும் கூட இருந்திருக்கிறார். சில சபைகள்ல பிரச்சனை வரும்போது, குழப்பங்கள் வரும்போது, தவறான உபதேசங்கள் உள்ள வரும்போது இந்த சில்வான் போய் தான் சமாதானம் படுத்திருக்கிறார். புறஜாதிகள்ல சிலர் ரட்சிக்கப்பட்டு உள்ள வரும்போது அங்கிருந்த யூதர்கள் விருத்த சேதனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இவர் தான் விருத்த சேதனம் பண்ண வேண்டாம், நாம் தேவனுடைய கிருபையினால நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. நாம் சுவிசேஷத்தை கேட்டு இயேசுவின் மூலமாக தான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், விருத்த சேதனம் தேவையில்லை, நம்ம விசுவாசத்துல நிற்கிறோம்னு சொல்லி இந்த பேதுரு தன்னுடைய நிருபத்தை எழுதும் போது அவர் எழுதுகிறார். உங்க வாழ்க்கையில கூட நீங்களும் நானும் சில்வானை போன்ற உண்மை உள்ளவர்களாய் நம்முடைய போதகர்களுக்கு நாம் காணப்பட வேண்டும். ஆகவே தான் இந்த நிருபத்தை எழுதி எல்லார் கையிலையும் கொடுக்காமல் அவர் சொல்கிறார், எனக்கு தோன்றுகிறபடி உண்மை உள்ள சகோதரனாகிய சில்வான் என்று சொல்லி.
நம்முடைய வாழ்க்கையில கூட நீங்களும் நானும் நமக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நம்மளை பார்த்த உடனே இவன் உண்மை உள்ளவன், இவங்க உண்மை உள்ளவங்க, அந்த சகோதரனா அந்த சகோதரியா, அவங்க உண்மையா செய்வாங்க. சின்ன பொறுப்போ பெரிய பொறுப்போ, சின்ன ஊழியமோ பெரிய ஊழியமோ, மைக் பிடிக்கிற ஊழியமோ பாய் போடுற ஊழியமோ, எந்த ஊழியம் இருந்தாலும் சரிதான், உண்மையா செய்வாங்க. அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புனா அது போய் சேர்ற அளவுக்கு நம்முடைய சாட்சி இருக்கணும். உண்மை உள்ள சாட்சியா இருக்கணும். ஒரு பணத்தை கொடுக்காங்களா, அதை உண்மையா கொடுக்க வேண்டிய நபர்கிட்ட கொடுக்கணும். சிலர் பார்த்தீங்கன்னா ஊழியத்தில் அனுப்பி விட்டா ரிப்ளையே சொல்ல மாட்டாங்க. அங்கே என்ன நடந்துச்சு, ஊழியம் எப்படி இருந்துச்சு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்னது போல, உண்மையுள்ள சகோதரனாகிய சில்வான் என்று சொன்னது போல, உங்களை என்னையும் உண்மை உள்ள சகோதரனாய் சகோதரியாய் சொல்ல வேண்டும். வாலிபர்கள் பார்த்து கொண்டு இருப்பீங்கன்னா உங்களுடைய வாலிப வாழ்க்கையில உண்மை என்ற பெயருக்காக நீங்க முழுவதும் அர்ப்பணிக்கப்படணும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும், இயேசுவோடு வாழணும், இயேசுவிடம் நிலைத்து நிற்கணும். எந்த பிரச்சனைகள், துன்பங்கள், புயல்கள் நமக்கு வந்தாலும் இயேசுவினுடைய அடிச்சுவடில பின்பற்றி நடக்கணும்னா நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, சில்வானை போன்றவர்களை திருச்சபை ஊழியங்கள்ல எழுப்புங்கப்பா. சபை ஸ்தாபிக்கிற ஊழியத்திலும் கட்டி எழுப்புகிற ஊழியத்திலும் இந்த சில்வானை போன்ற அநேக மக்கள் எழும்பட்டும் என்று ஜெபிக்கிறேன். உண்மையுள்ள சகோதரனாய் சகோதரியாய் மாற கர்த்தர் உதவி செய்வீராக. தொடர்ந்து இந்த காலை மன்னாவை கவனிக்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்களுடைய பலவீனங்கள் மாறட்டும். குறிப்பாக நாளை தினம் ஆராதனைக்கு குடும்பமாய் கலந்து செல்லட்டும் ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபக்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருக்கு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.